வளமுடன். மக்களை பாருங்கள், கரிசலாம் கண்ணின்ற ஒரு மூலிகை தான் இப்போ நான் தேடிட்டுருக்கேன். இப்போது இந்த வயக்காட்டுக்கு வந்திருக்கேன். அறுப்பறுத்த கொல்லியில் நிறைய ரொம்ப நேரம் தேடினேன். கொஞ்சம் தான் கிடச்சிது. மறுபடியும் தேடிட்டுருக்கேன். இந்த செடி எதுக்கு பயன்படுது? இது கரிசலாம் கன்னி அப்படின்னா நம்ம உடம்பை காயக்கல்பமாக மாற்றி வச்சுக்கும். இந்த கரிசலாங்கண்ணி நோய் தாக்குதலேருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்கும். கரிசலாங்கண்ணி அந்த செடியை காட்டுறேன், அந்த இலையை. இதுதான் அது கரிசலாங்கண்ணி. இதில் பெருசாகவும் இருக்கும், தண்டு கொஞ்சம் இதை பாருங்கள், தண்டு ஒரு 4 சதுரமாக இருக்கும். இதில் மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு ஒன்று இருக்குது. இது பச்சை கரிசலாங்கண்ணி. இதை செய்து சாப்பிட்டோம்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், காயக்கல்பமாக ஆகிடும் உடம்பு. அப்புறம் நோய்கள் வராது. பாருங்க, ரொம்ப தூரம் வந்து அறுப்படுத்த கொல்லியில் நெல் அறுத்து இருக்காங்க இல்லைங்களா, அந்த கொல்லியில் சுற்றி சுற்றி வரேன். கொஞ்சம் தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஆடுங்க மாடு மேய்ஞ்சிடுச்சு.
என்ன பறிக்கிறீங்க?
கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி.
கரிசலாங்கண்ணி.
ஆ,
நாங்கள்ல அது ஓரம் இருக்குமா?
எங்க இல்லைண்ணா, ஆடு சாப்பிட்டதுண்ணா. அந்த கரிசலாங்கண்ணியை நம்ம கையில் புழிஞ்ச உடனே கருப்பாயிடும். கரிசலாங்கண்ணி உடம்பை வந்து காயக்கல்பமாக ஆக்கிக்கும். அப்புறம் தலைக்கு கூட அதை டையாக போடலாம். தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா கண் பார்வை நல்லா தெரியும். ஒரு கன்னி எப்படி இருப்பாளோ அது மாதிரி நம்மளை வச்சுக்கும். கன்னி பருவத்தில் ஒரு வயசு பருவமாக வச்சுக்கும். இளமை அப்படியே இருக்கும். முழுமை அவ்வளோ சீக்கிரம் தாக்காது. இந்த கரிசலாங்கண்ணிக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. இந்த கரிசலாங்கண்ணி சம்பளமாக வேரெல்லாம் எடுத்துருக்கேன்.
வா, எங்கே போயிருந்த நேற்று?
வேரோட இதை புடம் போட்டு சாப்பிட போகிறேன்.
வா
என் உடம்பை காயக்கல்பமாக ஆக்கிறதுக்கு.
நேற்று வா.
இது மற்றவங்களுக்கு கிடையாது, எனக்கு தான். இதை தேடின்னு வரேன். பாருங்கள் மக்களே, இதுமாரி மூலிகை உங்களுக்கு இருந்தால், உங்களுக்கு கிடைச்சா சொல்லுங்கள். என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.